அனைவருக்கும் வணக்கம். நமக்கான ஒரு பிரச்சனை, ஒரு வேலை அப்படிங்கிறத செய்கிறதுக்கு நாம் ஒரு வேலை ஆளையோ அல்லது ஒரு அசிஸ்டண்ட்டையோ நம்ம வந்து என்ன செய்தோம், பொறுப்பை கொடுக்குறோம். அந்த பொறுப்பை எடுத்து செய்யக்கூடியது தான் இந்த chatgpt அப்படிங்கிறது. ஸோ இந்த chatGPTயில் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல ஒரு எபிசோட் நம்ம இப்போது பார்க்கலாம். இப்போது ஒரு சில கதை எழுதுகிற மாதிரி இருக்கக்கூடியதை எப்படி chatgpt செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ எனக்கு இப்போது என்னென்னா ஒரு கதை தேவைப்படுது அப்படிங்கிறக்காண்டி நான் இதை யூஸ் பண்ணுறேன். என்ன மாதிரி கதைன்னா ஒரு கற்பனையான கதை. அதில் பார்த்தீங்கன்னா கடல் மீது நீந்தும் யானையின் வாழ்க்கையும் பறக்கும் மீனின் வாழ்க்கையும் பற்றிய ஒரு அறிவியல் அறிவை தூண்டக்கூடிய ஒரு பத்து பக்க கதையை தாங்க அப்படின்னு என்ன செய்கிறேன் சொல்லியிருக்கேன். ஸோ இதில் இந்த கதையை நம்ம சரியாக என்ன செய்கிறோம், இது தருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத நான் என்ன செய்கிறேன், கொடுக்குறேன். ஸோ அப்படி கொடுத்தா இதுக்கான கதையை அதுவே என்ன செஞ்சிடும், தந்துடும். ஸோ அத்தியாயம் ஒன்று, அத்தியாயம் ரெண்டு அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிடும், ஒரு பத்து பக்கத்துக்கு இருக்கிற மாதிரி பத்து அத்தியாயங்கள் இருக்கிற மாதிரி கதைகள் என்ன செய்யும், தந்துடும். ஸோ இந்த கதையை நம்ம வாசித்து பார்த்து நமக்கான கதை எது சரியாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்து என்ன செஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கதையை நமக்கு எளிமையாக கொண்டு வந்து தந்துடும். இந்த கதையை முழுமையாக நம்ம என்ன செய்யலாம், படித்து பார்த்து இதில் இருக்கிற கரெக்ஷன்ஸை என்ன செய்யணும், செய்யணும். சரியா? ஸோ இதெல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சுட்டு இந்த கதைக்கான சில படங்கள் நமக்கு தேவைப்படும். சரியா? இதில் என்ன பண்ணுறோம்னா கடல் மீது நீந்தும் யானை, பறக்கும் மீன். ஸோ இது ரெண்டுத்துக்கு இந்த கதையோட டைட்டிலை நம்ம என்ன செய்கிறோம், செலக்ட் பண்ணி வச்சுக்கிதோம். இது எல்லாத்துக்குமே ரெண்டு லிங்க் என்ன செய்யும் இந்த வீடியோக்கு கீழே இருக்கும். ஒன்று வந்து chatGPTயோட லிங்க்கு, அடுத்து வந்து அடாப் Adobe express அப்படிங்கிற இந்த பிக்சர் உருவாக்கக்கூடிய இது. ஸோ நமக்கு வெறும் டெக்ஸ்ட்டு மட்டும் இருந்தால் போதாது, கதை மட்டும் இருந்தால் போதாது, நமக்கு வந்து ஒரு சில படங்களும் தேவைப்படும். ஸோ அதுக்கு தான் நான் இதை பயன்படுத்துகிறேன். கடல் மீது நீந்தும் யானை. ஸோ இந்த யானையை மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு படத்தை நான் நினச்சி போகிறேன், எடுக்க போகிறேன். இது எனக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா ட்ராயிங்காக என்ன செய்யணும், இருக்கணும் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தை நமக்கு எளிமையான ஒரு டிராயிங்கை என்ன செஞ்சிடும், நமக்கு தந்துடும். ஸோ நமக்கு ஒ எத்தனை தரும்னா ஒன்று ரெண்டு அப்படின்னு ஒரு நாலு படங்கள் என்ன செய்யும், கீழே தந்துடும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் இதில் என்ன செஞ்சிடும், அந்த படங்களை கரெக்டாக அக்யூரேட்டாக எடுத்து தந்துடும். பாருங்கள், கடல் மீது நீந்துகிற யானை.
நீ படுத்தியா?
ஸோ இது முடிஞ்சது.
சரி.
ஸோ இந்த படங்களை நம்ம என்ன செய்யலாம், அப்படியே செலக்ட் பண்ணி டெவலப் பண்ணிக்கலாம். சரியா?
ஆ சரி.
ஸோ இதை தேவையான மாதிரி நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். நமக்கு எதுலனாலும் என்ன செஞ்சுக்கலாம், இதை பயன்படுத்திக்கலாம்.
நீ படுத்தியா? சரி.
உங்களுக்கு வந்து கதைக்கு இடையில இடையில என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் இந்த இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
வேலையெல்லாம் போச்சு நம்மள.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா
ஆ சரி.
பறக்கும் மீன்.
நானும் சாப்பிட்டேன்.
ஸோ பறக்கும் மீனோட
எட்டரைக்கெல்லாம் சாப்பாடு வெளியே சாப்பிட்டு இனிமேல் தான் வைக்கணும்.
அது செல்லு வச்சு நாடகம் பார்த்து கேட்காது.
ஸோ பறக்கும் மீனோட டிராயிங் அப்படிங்கிறத போடுறேன். ஸோ அந்த மாதிரி பறக்கிற மீனோட டிராயிங் வந்து என்ன செய்யுது, எனக்கு வரப்போகுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கதை, கட்டுரை, கவிதை, ஒரு ந ஏதோ நாடகம், இந்த மாதிரி பல்வேறு விதங்களை என்ன செய்யலாம், நீங்கள் chatgpt மூலமாக தயார் பண்ணலாம். அதை அப்படியே என்ன செய்யலாம், நமக்கு இது என்னது கதைக்கான படங்களையும் நம்ம என்ன செய்யலாம், இதில் உருவாக்க முடியும். ஸோ எனக்கு இந்த படங்களும் என்ன செய்யுது, கிடைக்கு. ஸோ இதுலேயே நான் என்ன செய்கிறேன், டெவலப் பண்ணிக்கிறேன்.
சரி, படம் பார்த்துட்டா
இதே இதை மாடலாக வச்சுக்கிட்டு நீங்கள் கைட்டு கூட என்ன செய்யலாம், டிராயிங் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
போகும்போது இப்படிதான் அவருக்கு
ஸோ நெக்ஸ்ட்டு என்ன செய்கிறேன் அப்படின்னா,
உங்கள் வீட்டில் வீட்டில் பசங்களா?
ரெண்டுமே இருக்கிற மாதிரி, அதாவது கதை கடல் மீது நீந்துகிற யானை மற்றும் பறக்கும் மீன், இந்த ரெண்டுமே இருக்கிற மாதிரி
ஆ சரி. ஆ சரி. தூக்கிட்டு நாளைக்கு கூட ஆயிட்டு ஐடியா சின்ன
ஒரு டிராயிங் வேணும்னு கொடுக்குறேன். சரியா? உங்களுக்கு எந்த மாதிரி கதை வேணுமோ அதை சார்ந்து அந்த தகவலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது என்ன பண்ணிடும், உங்களுக்கு அந்த படங்களை இணைச்சி என்ன செஞ்சிடும், கதைக்கு தக்க தந்துடும்.
சரி.
நான் ஆல்ரெடி இப்போ ரெண்டு தடவை கடல் மீது நீந்துகிற யானையும் அந்த மீனையும் கொடுத்துருக்கேன். அப்படிங்கிற பட்சத்தில் என்ன செய்யும்னா, ஏஐஸ்க்கு இதை இவங்க என்ன தேடுறாங்க அப்படிங்கிறது பாதி தெரிஞ்சிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஈஸியாக என்ன செஞ்சிட்டு தந்துட்டு, ஸோ இந்த கதைக்கு இந்த படத்தை நான் என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக வச்சிடலாம். ஓகேயா? ஸோ இதை மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், உருவாக்கலாம். பறக்கும் மீன், இதை பார்க்கும் பையன், குழந்தைகள், இதை வந்து டிவியில் பார்க்குற குழந்தைகள் அப்படி போட்டேன். புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ கடல் மீது நீந்துகிற யானை, இந்த பறக்கும் மீன், இதெல்லாம் வந்து டிவிக்குள்ளே இருக்கும், குழந்தைகள் வந்து பார்க்குற மாதிரி தரும். ஸோ இதை மாதிரி நீங்கள் சரியான வார்த்தைகளை என்ன செய்யணும், பயன்படுத்தணும். சில நேரம் ஜி இதுக்கு வந்து என்ன செய்யாது, ஒழுங்கான இது தெரியாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டிவி இருக்குது, யானை இருக்குது, ஸோ அதை காட்டுது. இதில் பாருங்கள், ஒரு குழந்தை உட்காந்து டிவியில் இருக்க பார்க்கு. புரியுதா உங்களுக்கு? ஸோ நம்ம கரெக்டாக தெளிவாக கொடுத்தா தெளிவானது என்ன செய்யும், வரும். எனக்கு தேவையான ஃபோட்டோ இந்த ஃபோட்டோ தான். ஸோ இந்த கதையில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ இதுதான். ஓகே, ஸோ இது மாதிரி நீங்களும் கதைகளை உருவாக்கலாம். கட்டுரை, கவிதைகள் எது வேணாலும் உங்களுக்கு மாணவனுக்கு தேவையானதை பயன்படுத்தி சிறந்த முறையில் இந்த மாதிரி படங்களையும் டிராயிங்ஸையும் உருவாக்கி இதை வந்து கல்வித்துறையில் நீங்கள் என்ன செய்யலாம், மாணவர்களுக்கு பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.